ஹலோ ஃபுட்டீஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு அசத்தலான சுவையில் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுக்கலாம். இது வந்து கால் கேஜி, அதாவது இரநூத்தம்பது கிராம். நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதில் நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சீரக சம்பா அரிசியும் எடுத்துக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். அரிசி ஊறுற டைமில் நாம் இந்த பலாவ் பண்ணுறதுக்கான ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு இன்ச் இஞ்சி, பத்து பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. அது கூடவே இன்னும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகள் சேர்க்கும் போது இந்த மாதிரி காம்போடு சேர்த்துக்கோங்க. அப்போ மணம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ரொம்பவும் நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது. இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக சேர்த்துருக்கேன், அதனால் ரெண்டு எடுத்திருக்கேன், நீங்கள் ஒன்றே சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, அது கூடவே ஒரு மராத்தி முக்கு, அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு. சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஒரு வாட்டி அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஆல்ரெடி அரிசி எடுத்தோம்ல அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸ் அளவு கூட எடுத்துக்கலாம். பட்டாணி சேர்த்து பட்டாணியை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் காஞ்ச பட்டாணியும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கறதா இருந்தால் அதை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
பட்டாணியை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்தேன். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கிளாஸில் அரிசி அளவுக்குறோமோ அதே கிளாஸில் தான் தண்ணியும் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த கிளாஸில் தான் எடுத்தேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து உப்பு நல்லா கரையிற அளவுக்கு இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கினதுக்கப்புறமா நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். உப்போட அளவு எப்படி இருக்கணும்னா நம்ம வாயில் வச்சதும் நல்லா கரிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அரிசி சேர்த்ததுக்கப்புறமா கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து இதை நல்லா மெதுவாக கலரி விட்டுருங்க. ரொம்ப ஹார்ஷாக கலக்க போனீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். ஸோ மெதுவாக கலங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு பாதி அளவு எலுமிச்சை சாறை சேர்த்துக்கலாம். நீங்கள் எலுமிச்சை சாறு சேர்க்கறதுக்கு முன்னாடியே உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எலுமிச்சையோட புளிப்புத்தன்மை வந்து நீங்கள் உப்பு சேர்க்கும் போது அது வந்து கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ நீங்கள் முன்னாடியே அதை வந்து சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இது ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறமா அதோட ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனால மணம் ரொம்பவே அருமையாக இருக்கும். நெய் சேர்த்து அதை நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ரைஸை. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இன்னும் உங்களுக்கு டைம் போக போக இது இன்னும் உதிரியாக கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரைஸ்க்கு தேவையான ரைத்தா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ண வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அதில் ஒரு பாதி அளவு வெள்ளரிக்காயை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பாதி அளவு தக்காளியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், அப்புறமா கொஞ்சமாக புதினா இலைகள், அப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்மளுடைய பட்டாணி புலாவுக்கு பக்காவான ஒரு வெள்ளரிக்காய் ரைத்தா ரெடி ஆகிடுங்க. இது கண்டிப்பாக எல்லா கிட்ஸ்க்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய வேல்யூபிளான ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.